மலைக்கோயில் வாசலில் karthikaideepam மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே, முத்து முத்து சுடரே சுடரே. உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துகள். கார்த்திகை தாங்க நம்மளுடைய பண்டிகை. இதை நல்லா மனமாற மகிழ்ச்சியோடு அனைவரும் கொண்டாடுவோம். இது சங்க காலங்கள்லேயே நாம் கொண்டாடி இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி சங்கிகள் இது எங்களுடைய பண்டிகை, ஐயருடைய பண்டிகைன்னு சொன்னால் மூஞ்சில் ஒரு குத்து குத்துங்க. இது அந்த காலங்களில் வெளிர்குடியினுடைய அரசன் வெளியன் அவர்களுடைய மகன் தித்தன் முரசின் மீது ஒரு விளக்கை ஏற்றிருக்கிறாரு. விளக்கை ஏற்றிய உடனேயே பனி பொழிஞ்சிருக்கு, வெண்சங்க ஊதி இருக்கிறாங்க. இது ஏன் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு ஒரு போருக்கு போயிருக்கிறாரு. போருக்கு போனவர் மீண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்மளுடைய பெண்கள், அவருடைய மனைவி காத்து கொண்டிருந்ததாக வரலாறு சொல்லுது.